பரமக்குடி அருகே கட்டுப்பாட்டை இழந்து அரசு பேருந்து கால்வாயில் கவிழ்ந்து விபத்து. இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் சிறிய காயத்துடன் மீட்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பேருந்து மீட்பு பணியில் ஈடுபட்ட கிரேன் சரிந்து மீண்டும் விபத்து ஏற்பட்டது. போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து மதுரை ராமேஸ்வரம் அரசு பேருந்து இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் புறப்பட்டது. பேருந்து ஓட்டுநர் கோபாலகிருஷ்ணன் பேருந்தை அதிகாலை மூன்று மணிக்கு பரமக்குடி பேருந்து நிலையம் வந்து பயணிகளை இறக்கிவிட்டு அங்கிருந்து பயணிகளை ஏற்றிக் கொண்டு ராமேஸ்வரம் புறப்பட்டார். பரமக்குடியிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு புறப்பட்ட பேருந்து தேசிய நெடுஞ்சாலையில் தெளி சாத்தநல்லூர் அருகே வரும்போது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் உள்ள வைகை ஆற்றின் வலது பிரதான கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் இருபத்தி இரண்டு பயணிகளுக்கும் லேசான காயம் ஏற்பட்டது. எலும்பு முறிவு ஏற்பட்டு நான்கு பயணிகள் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து பரமக்குடி டவுன் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். கால்வாயில் கவிழ்ந்த அரசு பேருந்தை இன்று காலை இரண்டு கிரேன் உதவியுடன் மீட்கும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டனர். அப்போது திடீர் என கிரேன் சரிந்து கீழே விழுந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. மற்றொரு கிரேன் மூலம் பள்ளத்தில் விழுந்த பேருந்து மீட்கப்பட்டது.
வெயிட் ஓவர் அழுத்துருச்சு. ஐயோ பாவம்.
இந்த கிரேன் உடஞ்சு போச்சா?